அழகான ஒரு ஊர்ல ராஜையா தன்னோட மனைவி பேர்ல ரொம்ப பாசமா கட்டின வீடு அது. அந்த வீட்டு பேரு சாரதா நிலையம். ராஜையா சாரதா ரெண்டு பேரும் புண்ணியம் செஞ்ச தம்பதியர். ரொம்ப அந்யூன்யமா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசான ஈஸ்வர், சுதாகர்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. பெரியவன் ஈஸ்வர் விவசாய வேலையை பார்த்துட்டு வந்தான். சின்னவன் சுதாகர் பட்டணத்துல படிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் சுதாகர் பட்டணம் கிளம்புறப்போ, அம்மா நான் கிளம்புறேன், இப்பவே நேரம் ஆயிடுச்சு, இதுதான் கடைசி பஸ் வேற, இதை விட்டுட்டேன்னா நான் நாளைக்கு தான் போகணும், பரீட்சைக்கு போக முடியாம போயிடும்மா, இத்தனை நாள் படிச்சதெல்லாம் வீணாயிடும். அம்மா, அப்பா ஊர் தலைவர் பொறுப்புல பஞ்சாயத்துக்கு போயிருக்கார், இப்ப வரமாட்டார், தம்பிய ஆசீர்வதிச்சு அனுப்புமா.
அம்மாவா என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்பா. உங்க அப்பாவோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு வேணும்ல.
அம்மா, எனக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் அண்ணன் ரூபத்துல கிடைச்சிருக்குமா. பெத்த பாசம் உனக்கு இருக்குன்னா வளர்த்த பாசம் அண்ணனுக்கு இருக்குமா. அண்ணன் கிட்ட அம்மாவோட பாசமும் அப்பாவோட ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்குமா. இப்படி அண்ணன் ஈஸ்வர் மேல வச்சிருந்த பாசத்தை சுதாகர் வெளிப்படுத்தினான். சாரதா கண்லேருந்து ஆனந்த கண்ணீர் வழிஞ்சுது.
எப்பவுமே அண்ணாவும் தம்பியும் இப்படி ஒன்னாவே இருக்கணும்பா.
இருப்போம்மா, இந்த அண்ணன் தம்பியை பிரிக்கிற எந்த ஒரு சக்தியும் இந்த உலகத்திலேயே இல்லம்மா. ஒருவேளை எங்க நடுவுல ஏதாவது வரும்னா நாங்க விட மாட்டோம்மா. ஆமாம்மா, அண்ணன் எனக்காக என்னெல்லாம் விட்டு கொடுத்துருக்காருன்னு எனக்கு தெரியும். நான் என்ன கொடுத்தாலும் என் அண்ணன் கடனை தீர்க்க முடியாது. இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ பஸ் ஊருக்குள்ள வர சத்தம் கேட்டுது. தம்பி, பஸ் வந்த மாதிரி இருக்கு, வா போகலாம். அம்மா கிளம்புறேன், அப்பா வீட்டுக்கு வந்ததும் அவர்கிட்ட நான் கிளம்புன விஷயத்த சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாப்பா.
இப்படி அம்மா சொன்னதுமே சுதாகர் தன்னோட பைய எடுத்துக்கிட்டு அண்ணன் ஈஸ்வரோட வீட்டை விட்டு கிளம்பினான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராஜையா வீட்டுக்கு வந்து அங்க இருந்து நாற்காலியில உட்கார்ந்தாரு. சாரதா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. இப்படி சொன்னதுமே சாரதா தண்ணி எடுத்துட்டு ராஜையா கிட்ட வந்தாங்க. அவர்கிட்ட தண்ணிய கொடுத்தாங்க. அவர் தண்ணிய குடிச்சிட்டு, சாரதா, பிள்ளைங்க எங்க காணவே இல்லையே?
நீங்க வீட்ல இருந்தா பார்க்கலாம். காலையில போய் இப்படி இருட்டி போற வரைக்கும் யாருக்காவது பஞ்சாயத்துன்னு போயிடுறீங்க. இப்ப வரீங்க, அப்புறம் எங்க இருந்து பசங்களை பாக்கறது?
சரியான நியாயம் நம்ம கிட்ட கிடைக்கும்னு வந்தவங்கள எப்படிமா ஏமாத்தி அனுப்ப முடியும் சொல்லு?
ஊர்க்காரங்க பிரச்சனையோட நம்ம பசங்களையும் கொஞ்சம் பாருங்கன்னு தான் சொல்றேன். இன்னைக்கு சின்னவன் பட்டணத்துக்கு போறான்ற விஷயத்த நீங்க காலையில போகும்போது சொன்னல.
ஐயோ சாரதா, பஞ்சாயத்து விஷயத்துல நான் இதை மறந்தே போயிட்டேன். அவங்க போய் எவ்வளோ நேரம் ஆகுது? நான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன்.
அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆனா பெரியவன் நம்மளோட ஸ்தானத்துல இருந்து அவனை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றான்.
இப்படி சொன்னதுமே ராஜையா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்படியே நாட்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் சாரதா தோட்டத்துல பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சமயம் ஒரு பாம்பு சாரதாவை கொத்திட்டு போயிடுச்சு. நேரத்துக்கு வீட்டுல யாருமே இல்லாததால சாரதா விஷக்கடியால இறந்து போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு ராஜையா, சுதாகர், ஈஸ்வர் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு ஆண்டுக்கு பிறகு பெரியவன் ஈஸ்வர் திருமணம் பார்வதியோடையும் சின்னவன் சுதாகரோட திருமணம் பட்டணத்து பொண்ணு அமுல்யாவோடையும் நடந்தது. பெரிய மருமக பார்வதி உடல்நலம் குறைவா இருந்த தன்னோட மாமனார் ராஜையாவை பார்த்துக்கிட்டு இருந்தா. வீட்டு வேலையும் சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டா. அமுல்யா என்னடான்னா எந்த வேலையும் செய்யாம எதையாவது படிச்சுக்கிட்டு அடாவடியா உட்கார்ந்துட்டு இருந்தா. இத பார்த்து கூட சுதாகர் எதுவுமே சொல்லல. ஒரு நாள் ராஜையா தாங்கிட்ட இருந்த சொத்து எல்லாத்தையும் பெரிய மகன் ஈஸ்வர் மேல எழுதி வச்சதை தெரிஞ்சுக்கிட்டான் சுதாகர். கணவனோட அண்ணன் ஈஸ்வரன் மேலேயே எல்லா சொத்தையும் எழுதி வச்சிட்டாங்கன்ற தெரிஞ்ச சுதாகரோட மனைவி வீட்டுல ஈஸ்வரும் அவரோட மனைவி இல்லாத நேரமா பார்த்து தன்னோட கணவனை மாமனார் ராஜையா கிட்ட கூட்டிட்டு வந்தா. அதை பார்த்து ராஜையா, இத்தனை நாளுக்கு அப்புறமா என்ன பார்க்க வந்திருக்கியா சின்னவனே? இப்ப கூட பாசமா உங்களை பார்க்க வரலப்பா. சொத்து மொத்தத்தையும் அண்ணன் பேருக்கே எழுதி வச்சிருக்கீங்களே. ஆமாம்பா சின்னவனே, பெரியவன் பேர்ல தான் எழுதியிருக்கேன். அவன் என் கூட சேர்ந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சான், அது உனக்கும் தெரியும்.
என்னங்க இவர்கிட்ட இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்க? காலி பத்திரத்துல அவரோட கையெழுத்த வாங்குங்க. அப்புறம் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதை எழுதிப்போம்.
இப்படி சொன்னதும் சுதாகர் ராஜையாவோட கைய வற்புறுத்தி இழுத்து காலி பேப்பர்ல கை நாட்டு போட வச்சு அங்கேருந்து கிளம்பிட்டான். அதே வருத்தத்தோட ராஜையா கண்ணை மூடிட்டாரு. இறுதி சடங்கும் முடிஞ்சுது. அண்ணா, அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி சொத்து எல்லாத்தையும் என் பேர்ல எழுதிட்டாரு. இந்தா உனக்கு அந்த மாட்டு தொழுவத்தை கொடுத்திருக்காரு. அங்க மாடுகளோட நீயும் அண்ணியும் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? எங்க கூடயே இந்த வீட்டுல இருந்துக்கோங்க.
இல்லைன்னா வீட்டு வேலை சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு நாங்க கொடுக்கறத தின்னணும்.
இப்படி அமுல்யா சொன்னதுமே தான் மனைவி பார்வதி அந்த வீட்டுல எவ்வளோ நரகத்தை அனுபவிச்சிருப்பான்றத ஈஸ்வர் புரிஞ்சுக்கிட்டார். வேணாம் தம்பி, வேலைக்காரியா என் மனைவியும் பால்காரனா நானும் உங்ககிட்ட இருக்க முடியாது, அப்படி வாழவும் முடியாது. அப்பா எங்களுக்காக மாட்டு தொழுவத்தை எழுதி கொடுத்துருக்காருல்ல, அது போதும் எங்களுக்கு.
சம்பாதியம் இல்லைனாலும் திமிரு அதிகம். போங்க போங்க,
இப்படி ரொம்ப திமிரா அமுல்யா அவங்க கிட்ட சொன்னா. சுதாகரை கூட்டிட்டு அமுல்யா அங்கிருந்து கோபமா கிளம்பிட்டா. ஈஸ்வர் கூட தன்னோட மனைவி பார்வதிய கூட்டிட்டு மாட்டு கொட்டாய்க்கு வந்தான். அங்க இருந்த 2 பசுவை வெளியில கட்டி போட்டான். அந்த கொட்டாய்க்கு வெளியில இருந்த சில இலைகளை வச்சு ஒரு சின்னதா குடிசை கட்டினான். அந்த குடிசைய சுத்தி அங்கங்க ஈர மண்ணும் இருந்தது. ஈஸ்வர் பார்வதி 2 பேரும் கூலி வேலை செஞ்சாங்க. அந்த பசுமாடுகளை வளர்த்து இருந்ததை வச்சுட்டு வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் அமுல்யா பெருசா வாழணும்னு பட்டணத்துல தெரிஞ்சவங்க கிட்ட வட்டி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப புதுசுல நிறைய பணம் வந்ததால சுதாகரும் அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாட்டு கொட்டாயில வாழ்ந்து வந்த ஈஸ்வர் பார்வதிய பார்த்து கேவலமா சிரிச்சாங்க. அண்ணா, இப்பவாவது எங்க வீட்டுக்கு வாங்க, வேலைக்காரங்க மாதிரி வேலை செய்யுங்க, வெளியில கொடுக்கிற சம்பளத்தை விட அதிகமா கூலி தரோம். வேணாம் தம்பி, நாங்க வரல, நீங்க போங்க. இப்படி சொன்னதுமே சுதாகர் அமுல்யா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சுது. லாந்தர் விளக்குல பசுக்களை பார்த்துக்கிட்டு மண் குடிசையில அன்னைக்கு ராத்திரியெல்லாம் ஈஸ்வரும் பார்வதியும் இருந்தாங்க. மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வதிக்கு பழைய மண் செவுத்துக்கு நடுவுல ஒரு குண்டா நிறைய ஜொலிக்கிற தங்கம் தெரிஞ்சது. பார்வதி ரொம்ப சந்தோஷப்பட்டு
என்னங்க, கொஞ்சம் வெளியே வாங்களேன். வெளியே வந்து பாருங்க. தங்கம் பாருங்க, மின்னுது. பாக்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு.
இப்படி சொன்னதுமே ஈஸ்வரும் வெளியில வந்து பார்த்தான். தங்கத்தை பார்த்து ஒண்ணுமே புரியல அவனுக்கு. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம்னா இதுதான் போல இருக்கு பார்வதி. கடவுள் இருக்காரு பார்வதி. நம்ம எதிர்பார்த்தவங்க நமக்கு மோசம் பண்ணா கடவுள் நம்மள என்னைக்குமே கைவிட மாட்டாரு பார்வதி.
ஆமாங்க, நம்ம கூட இப்ப அதிர்ஷ்டசாலி ஆயிட்டோம்.
ஆமா பார்வதி, நீ சொன்னது உண்மைதான். உடல்நிலை சரியில்லாதப்போ அப்பா மாட்டுக்கொட்டாய் மண் செவர்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா அதுல இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்ல முடியாம போயிட்டாரு.
மாமா சொல்லணும்னு தான் முயற்சி பண்ணிருக்காருங்க. ஆனா நம்மளுக்கு தான் புரியலங்க. கூரை செவுருன்னா மாட்டுக்கொட்டாயோட செவுரு, அதோட கூரை, இதெல்லாம் சரி பண்ண சொல்றாருன்னு தான் நம்ம நினைச்சோம்.
ஆமாம் பார்வதி, நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இதை வச்சு நம்ம ஆடம்பர வாழ்க்கைய வாழாம நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மத்ததெல்லாம் எதிர்காலத்துக்காக சேமிச்சு வைக்கணும்.
கண்டிப்பாங்க.
இப்படி கணவனும் மனைவியும் பேசிட்டு அந்த தங்கத்தை எடுத்துட்டு போய் தேவையான அளவுக்கு வித்துட்டு வாழறதுக்கு ஒரு பெரிய வீடை கட்டினாங்க. விவசாயம் பார்க்க நிலத்தையும் வாங்கினாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் வருத்தத்தோட சுதாகர் வீட்டுக்கு வந்தான். அதை பார்த்து தான் மனைவி,
என்னாச்சுங்க இப்படி வருத்தத்தோட வரீங்க?
தெரிஞ்சவங்கன்னு எந்த ஒரு சாட்சியம் இல்லாம அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை வட்டிக்கு கொடுத்தா இப்ப நாங்க கட்ட முடியாது, உன்கிட்ட நான் பணத்தையே வாங்கலன்னு சொல்றாங்க. அப்படியே வாங்கியிருந்தாலும் அதுக்கு என்ன ஆதாரம், ஏதாவது எழுதி கொடுத்துருக்குமான்னு என்ன கேக்குறாங்க அமுல்யா.
ஐயையோ, இப்ப என்னங்க பண்றது? வீட்டையும் நிலத்தையும் அடமானம் வச்சு கொடுத்த பணம் வருமா வராதா?
கண்டிப்பா வராது அமுல்யா. உன் சொந்த அண்ணனையே நீ ஏமாத்தினவன், எங்களையும் ஏமாத்த பாக்குறியா? நல்லா இருக்காது அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு பயமுறுத்துறாங்கம்மா.
இப்ப என்னங்க பண்றது?
கடன் கொடுத்தவங்க வந்து நம்ம வீட்டையும் நிலத்தையும் அபகரிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனை போய் பார்க்கணுமா? மன்னிக்க சொல்லி கேட்போம். வா அமுல்யா.
வாங்க போகலாம். நம்ம பண்ண தப்புக்கு அந்த கடவுள் பெரிய தண்டனையா கொடுத்துட்டாரு.
இப்படி சுதாகரும் அமுல்யாவும் சேர்ந்து ஈஸ்வர் பாரதி வீட்டுக்கு வந்தாங்க. மன்னிக்க சொல்லி கேட்டாங்க. கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ ஈஸ்வரும் பார்வதியும் அவங்க மேல பரிதாபப்பட்டு பண உதவி செஞ்சாங்க. அப்பத்துல இருந்து எல்லாரும் சந்தோஷமா ஒரே வீட்டுல இருந்தாங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் ஈஸ்வர் பார்வதிய பணக்காரங்களா ஆக்கிடுச்சு. பேராச குணம் சுதாகர் அமுல்யா வாழ்க்கைக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்தது. இது இவங்க கதை. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. ராமாபுரம்ன்ற ஊர்ல சுமதின்னு ஒரு பொண்ணு இருந்தா. சுமதியோட அம்மா இறந்து போயிட்டதால சுமதியோட பாட்டி தான் அவளை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அவ அப்பாவும் ரொம்ப செல்லம் கொடுத்தாரு. கடைசியில பார்த்தா தனக்கு சாப்பாடு கூட அவங்க பாட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் சாப்பிடுவா. இப்படியே நாட்கள் போச்சு. சுமதிக்கு இப்போ கல்யாண வயசு வந்தது. ஒரு நாள் சுமதி தூங்கி எழுந்துட்டு
பாட்டி, ஏ பாட்டி, எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா
அப்படின்னு கூப்பிட்டா. அப்போ பாட்டி கிளாஸ்ல தண்ணியோட வந்து,
ஏம்மா எழுந்து வந்து குடிக்க கூடாதா? நான் வேலையா இருக்கேன்ல. இப்படி இருந்தா எப்படிம்மா? நாளைக்கே மாமியார் வீட்டுக்கு போனா ரொம்ப கஷ்டப்படுவ. இதுல என்ன கஷ்டம்? இன்னைக்கு நீ பண்ற, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் என் மாமியார் பண்ணுவாங்க. ஆ செய்வாங்க செய்வாங்க. எல்லாரும் என்ன மாதிரியும் உங்க அப்பா மாதிரியும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. மாமியார் வீட்டுக்கு போனா உனக்கே புரியும். ஐயோ பாட்டி, உன் பேச்ச கொஞ்சம் நிறுத்திட்டு போய் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்க போறேன்.
இப்படி சுமதி சொன்னா. இதை கேட்டு பாட்டிக்கு கோபம் வந்தது. ஆனா என்ன பண்றது, தலையில அடிச்சுக்கிட்டு
இந்த ஜென்மத்துல நீ திருந்த போறதில்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கு பாரு உனக்கு.
இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சுமதிக்கு அவங்க அப்பா ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. சுமதி அம்மா வீட்ல இருந்து முதல் முறையா புகுந்த வீட்டுக்கு போனா. அங்க மாமியார் வீட்லயும் போய் பழக்க தோஷத்துல காலையில எழுந்துக்கவே இல்ல. இத பார்த்து மாமியார் சுபத்ரா மகன் குமார் கிட்ட இப்படி சொன்னாங்க.
டேய், என்னடா உன் பொண்டாட்டி இவ்ளோ நேரம் ஆகியும் எழுந்துக்கல?
என்கிட்ட அவங்க அப்பா பொண்ணை கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், அவளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகம்னு சொன்னாருமா. ஆனா இவ்ளோ அதிகம்னு நான் நினைக்கலமா. மெதுவா நாம தான் அவளை திருத்தணுமா இப்படி குமார் சொன்னான். சரின்னு சொல்லிட்டு சுபத்ரா மருமகளோட அறைக்குள்ள போனாங்க.
ஏமா, மணி என்னாச்சு பாரு. இவ்ளோ நேரம் தூங்கினா என்ன அர்த்தம் சொல்லு? எழுந்துரு, எழுந்துருமா.
இப்படி மாமியார் சொன்னாங்க. சுபத்ரா தூக்கத்திலிருந்து எழுந்து கண்ணை கசக்கிக்கிட்டே,
இப்பவே எழுந்து என்ன அத்தை பண்றது? எனக்கு மத்தியானம் வரைக்கும் தூங்குறது தான் பழக்கம். நீங்க சீக்கிரம் சாப்பாடு தயார் பண்ணுங்க, நான் வந்து சாப்பிட்றேன்.
இப்படி மறுபடியும் படுத்துக்கிட்டா. இத பார்த்து மாமியார் சுபத்ராக்கு கோபம் வந்தது. அங்கிருந்து கோபமா கிளம்பி போயிட்டாங்க. மகன்கிட்ட போய்,
டேய், உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்ல ரொம்ப செல்லமா வளர்ந்துட்டா. நீ ஆஃபீஸ்க்கு போ, நான் பாத்துக்கறேன்.
அப்படி சொன்னாங்க. குமாரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுபத்ரா தனக்கு மட்டும் சமைச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ரொம்ப பசியா இருந்ததால சுமதி எழுந்து
என்னாச்சு இன்னைக்கு இப்படி பசி எடுக்குது?
இப்படி சொல்லி கடிகாரத்தை பார்த்தா. அப்போ மணி மதியம் 2 மணி ஆச்சு. இத பார்த்து சுமதி
ஐயையோ, இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல இருக்கு.
இப்படி பல்ல தொலைக்கிட்டு அறையிலேருந்து வெளியில வந்தா.
அத்தை, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
இப்படி சத்தமா கேட்டா சுமதி. அத கேட்ட சுபத்ரா,
ஐயையோ, வீட்ல சாப்பாடு காலி ஆயிடுச்சு. உனக்கு வேணும்னா ஏதாவது பண்ணி சாப்பிடுமா. எனக்கு சமைக்கவே தெரியாது. நீங்க ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுறேன். என்னால முடியாதுமா. வேணும்னா நீ பட்னி கெட, என்னாலலாம் உனக்கு சேவை செய்ய முடியாது.
இப்படி சுபத்ரா சொன்னதும் அதை கேட்டு சுமதிக்கு கோபம் வந்தது.
நீங்க செஞ்சு கொடுக்கலனா என்ன, நான் போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்.
இப்படி பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பினா. வெயில்ல ரொம்ப தூரம் நடந்து அங்க ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தா.
கடவுளே, இவ்வளவு வெயில்ல நான் நடந்ததே இல்ல. நாளையில இருந்து சரியான நேரத்துக்கு எழுந்து சாப்பிட்டு திருப்பி தூங்கிடணும்.
மறுநாள்ல இருந்தே மருமக சரியா சாப்பாட்டு நேரத்துக்கு எழுந்து சாப்பிட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டா. இத மாமியார் கவனிச்சாங்க.
ஐயையோ, இவ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்கா. வீட்ல ஒரு வேலையும் பாக்கறதில்ல. இவளுக்கு நல்ல பாடம் கத்து கொடுக்கணும்.
இப்படி முடிவு பண்ணாங்க. உடனே சுமதியோட அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அக்கா, என்ன மன்னிச்சிடுங்கா. அந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிறதுக்கு நான் தான் காரணம். என் வளர்ப்பால தான் இப்படி இருக்கா. நீங்க தான் ஏதாவது பண்ணி அவளை திருத்தணும்க்கா இப்படி சொன்னாரு. சுபத்ராவும் சரின்னு சொல்லிட்டாங்க. 2 நாள் ஆச்சு. ஒரு நாள் காலையில சுமதி வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோலை அங்கேயே போட்டுட்டா. அந்த நேரம் ஒரு பேக் எடுத்துக்கிட்டு சுபத்ரா வெளியில வந்தாங்க.
இங்க பாரு மருமகளே, நான் வெளியூருக்கு போறேன். நீ கொஞ்சம் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வை. நேரத்துக்கு எழுந்து சமைச்சு சாப்பிடு. முக்கியமா சாப்பிட்டதெல்லாம் அங்கங்க போடாம எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து வை.
இப்படி சொல்லிட்டு கிளம்பினாங்க. சுமதியோ போட்டதை எதையும் எடுக்காம அப்படியே போய் படுத்துக்கிட்டா.
இப்படி ஒரு நாள் ஆச்சு. மறுநாள் காலையில குமார் ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டான். ரொம்ப நேரம் கழிச்சு எழுந்த சுமதிக்கு ரொம்ப பசியா இருந்தது. ஹோட்டலுக்கு போலான்னு காசு தேடுனா வீட்டுல எங்கேயுமே காசு இல்ல. கணவனும் ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியாம அப்பாக்கு போனை போட்டான்.
அப்பா, என்னால இங்க எந்த வேலையும் செய்ய முடியல. என்னை வந்து கொஞ்ச நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கப்பா.
ஐயோ, நானும் உன் பாட்டியும் உனக்கு கல்யாணம் ஆனா காசிக்கு வரோன்னு வேண்டிக்கிட்டோம். அதுக்கு தாமா போயிட்டு இருக்கோம். நீயே பழக்கப்படுத்திக்கோமா, அப்படியே இருக்காத. இப்படி சொல்லிட்டு போனை வச்சிட்டாரு. சுமதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அங்க இங்க நடந்துகிட்டே வாழைப்பழத்தோல்ல காலை வச்சு வழுக்கி விழுந்தா. விழுந்ததும் காலே உடஞ்ச மாதிரி ரொம்ப வலி. மெதுவா எழுந்து,
ஐயோ கடவுளே, என்ன இப்படி ஆயிடுச்சு? ஐயோ ரொம்ப வலிக்குதே. அத்தை சொன்ன மாதிரி சாப்பிட்டதெல்லாம் அங்கங்க போடாம எடுத்து ஒழுங்கா வச்சிருக்கணும். இதனால இப்படி வழுக்கி விழுந்துட்டேன்.
இப்போ தான் தப்பு புரிஞ்சுது. அதுக்கு அப்புறமா போய் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சா. ரொம்ப பசியா இருந்ததால டிவியில குக்கிங் ஷோவை பார்த்து சமையல் கத்துக்கிட்டா. சமையலை செஞ்சு நல்லா சாப்பிட்டா. இப்படி மருமக வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கிட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்படி 4 நாள் போச்சு. இதை பார்த்துட்டு இருந்த சுமதியோட கணவன் சிரிச்சான். புது மருமக நிலைமைய பார்த்தா கஷ்டமா இருக்கு. நாளையிலேருந்து எல்லா வேலையும் நானே செய்யறேன் போ, இப்படி சொன்னான். அதுக்கு சுமதி,
வேணாங்க, எனக்கு இப்ப நல்ல புத்தி வந்துடுச்சு. எப்பவுமே நம்மளுக்கு ஒருத்தர் சேவை செஞ்சுட்டே இருக்க முடியாது. ஒரு வயசுக்கு மேல அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் பாத்துக்கணும். அது இப்பதாங்க எனக்கு புரியுது. இப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தா எனக்கே ஒரு உற்சாகம் வருதுங்க மனசுக்கு. இத்தனை நாள் இது புரியாம புத்தி கெட்டு போய் நான் நடந்துக்கிட்டேன். இன்னொரு முறை இப்படி செய்ய மாட்டேன். என் வேலையை நானே செஞ்சுப்பேன். வேணும்னா உங்களோட வேலையை கூட நானே செய்யறேன்.
இப்படி சுமதி சொன்னா. மனைவி கிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை பார்த்து குமாருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அன்னிலிருந்து சுமதி என்னைக்குமே சோம்பேறியா இருக்கல. கடகடன்னு எல்லா வேலையை முடிச்சிட்டு பொறுப்பா நடந்துக்கிட்டா. இதுதான் இவங்க கதை. இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திப்போம். நன்றி.